வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி செயலாளர் தலைவர், மகளிர் செயலாளர் தலைவர் நியமன ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. தலைமை ப. சரவணன் மாவட்ட செயலாளர் அவர்கள், வரவேற்புரை நா. சுப்பிரமணி மாவட்ட தலைவர் அவர்கள். இதில் சிறப்பு அழைப்பாளராக திரு கே. பாலு மாநில தலைவர் வழக்கறிஞர் சமூக நீதி பேரவை அவர்கள், மாநில தலைவர் சிறுபான்மை பிரிவு ஷேக் முகைதீன் அவர்கள், மாநில துணை செயலாளர் பசுமை தாயகம் கே. பொன்மலை அவர்கள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர். இந்த மனு வழங்கும் நிகழ்வில் முன்னாள் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தின் பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் நல்லூர் எஸ்பி சண்முகம் அவர்கள் கலந்து கொண்டு மனு கொடுத்தார். அதைத் தொடர்ந்து அவரை நேர்காணலில் அமர வைத்து அவரிடம் வழக்கறிஞர் பாலு அவர்கள் பல்வேறு கேள்விகள் கேட்டார். அதற்கு அவர் சரியான பதிலையும் கொடுத்து பின்னர் மருத்துவர் ஐயாவுடைய பார்வைக்கு இந்த மனு சென்ற பிறகு என்ன விவரம் என்பதை பின்னர் அறிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. செய்திக்காக ஈஸ்வரன்.